மகாகவி allamaiqbal ரோஜாவை பேட்டி எடுத்தார். ரோஜாவே, உன் விருப்பம் என்ன? உன் ஆசை என்ன? நீ உயிர் எழுதி வைக்க வேண்டும் என்று விரும்பினால் என்ன எழுதி வைப்பாய் என்று கேட்டான். ரோஜா சொல்லுகிறது, நான் மிதிப்பட விரும்புகிறேன். ஏன்? ரோஜா சொன்னது, கல்லுக்குள் தேரைக்கும் கருப்பை உயிருக்கும் தேடி தேடி உணவளிக்கும் கடவுளின் பாதங்களில் பூசை பொருளாக போக நான் விரும்பவில்லை. பிறகு உலகமே வியக்கும் ஒரு பேரழகியின் குந்தலில் குடியேறி அவள் அழகுக்கு மேலும் அழகு சேர்க்க நான் விரும்பவில்லை. பிறகு செடியிலேயே மலர்ந்து செடியிலேயே மணந்து செடியிலேயே மடிந்து போகவும் நான் விரும்பவில்லை. பிறகு நான் மிதிப்பட விரும்புகிறேன். ஏன் என்று கவிஞன் பதறி கேட்டான். ரோஜா சொன்னது, என் தாய்நாட்டின் விடுதலைக்காக தங்கள் உயிரை துச்சமென மதித்து போராடி திரும்பும் என் வீர மகன்களின் கால்களில் நான் மிதிபட வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று ரோஜா சொன்னதாக இக்பால் எழுதினார். ரோஜாவுக்கே இவ்வளவு உயர்ந்த எண்ணம் இருக்குமானால் மனிதனுக்கு?